வணக்கம். இந்த 77வது வார்டு வட்டச்செயலாளர் ராம்பிரசாத் அவர்கள் நேற்று ஃபோன் பண்ணாப்புல, எல்லா இடத்துலையும் வச்ச மரக்கன்றுகளை மரத்தை ஃபுல்லாக அங்கங்கே வெட்டி அகட்டிக்கிட்டே வராங்க. அதனால எங்கள் அலுவலகத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் கையால் மரக்கன்று வைக்கணும்னு நேற்று கோரிக்கை வச்சாப்புல. நேற்று காலையில் ஃபோன் பண்ணாப்புல. உடனடியாக இன்னைக்கு காலையிலே அந்த இடத்துல குழியை தோண்டி அவரை ரெடி பண்ணி வைக்க சொல்லியாச்சு. இப்போ வந்து மரக்கன்று வச்சிருக்கோம். எங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தனக்காக மட்டும் இல்லாமல் தனது பகுதி மக்களுக்காக எங்களை கூப்பிட்டு வச்சு கோரிக்கை வச்சாப்புல மரக்கன்று வைக்கணும்ட்டு. அவருக்காக நாங்கள் மரக்கன்று வச்சிருக்கோம். இன்னும் ஒரு 6 மாசத்துல இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து அனைவரும் முன்னு கொண்டு வந்து எல்லாருமே அவங்க வீட்டு முன்னாடி இதே மாதிரி அக்கறையோட எல்லாத்துக்கும் உதவுற மாதிரி எல்லாருமே மரக்கன்று வச்சு அதை பாதுகாத்து தண்ணி ஊற்றி வளர்க்கணுன்றத எங்களோட கோரிக்கை.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம். நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்.
முடிவெடுத்த பின்னால் நான் தடமாற மாட்டேன், முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன். என்னை நம்பி வந்தவரை ஏமாற்ற மாட்டேன், வெறும் ஏணியாய் நான் இருந்து ஏமாற மாட்டேன். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன், உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். நான் உயிர் வாழ்ந்தால் இங்கே தான் ஓடிவிட மாட்டேன். கட்சிகளை பதவிகளை நான் விரும்ப மாட்டேன், காலத்தின் கட்டளையை நான் மறுக்க மாட்டேன்.